மீன் என்ன விலை? வாயில புண்ணா? வாந்தி வருதா? ஊமையா? மௌன விரதமா? ஆ ஏன்?
அது வந்து டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டைரக்டர் சார், இவர் ஏன் அடிக்கடி இப்படி பண்றாரு தெரியுங்களா?
ஏன்?
உங்க படத்துல நடிக்க சார்ஜ் கேட்டார்.
ஹலோ, இந்த டிக்டாக்ல வீடியோ பண்றவங்களா? ஆமா சொல்லுங்க. என்னன்னா என்ன காலையில இருந்து ஒரு வீடியோ கூட போடாம இருக்கீங்க, சீக்கிரமா வீடியோ போட்டு விடுங்கண்ணா. ச்சே, என் வீடியோன்னா உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா, காலைல பாத்ரூம் போகும்போது உங்க வீடியோ தான் பாப்பேன், நல்லா போகும். என்ன காலையில இருந்து வீடியோ போடாம இருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரம்.
பிங்கி, என்ன பண்ற? சாக்லேட் சாப்பிடுறியா? குடு. சாக்லேட்லாம் சாப்பிட கூடாது, புரியுதா?
அம்மா என்ன சொல்ல சொல்லிருக்கேன்? Good morning. Good morning. Good morning. அப்படியே ஒண்ணு விட்டனா வாயில கொட்டு ரத்தமா.
ஏங்க, ரொம்ப நாளாவே மூச்சு விடுறதுக்கு கஷ்டமா இருக்குங்க.
அப்ப மூச்சு விடாத.
வாப்பல நான் கேக்குறேன், வா நான் கேக்குறேன். யோ, என் தங்கச்சி குளிக்கும் போது எட்டி பாத்தியா?
ஆமா.
எது ஆமாவா? என்ன இவ்ளோ தைரியமா சொல்ற? அறிவு இல்ல உனக்கு? வெக்கமான சூடு சொரணை தான் இருக்கா? எதுக்கு எட்டி பார்த்த?
ஏய், நீ என்ன சொன்ன என்கிட்ட? என் சோப்பை யாரும் யூஸ் பண்ண கூடாதுன்னு சொன்னீல, அதனால தான் உன் சோப்பை யூஸ் பண்றாளே இல்லையான்னு எட்டி பார்த்தேன்.
ஏய், என்னடி இது? இந்த சட்டையை துவைக்காம வச்சிருக்கிற?
இந்த சட்டை இல்லைன்னா வேற சட்டை எடுத்து போட. இப்படி ஓவரா பேசிட்டு திரிஞ்சுன்னு வச்சுக்கோ, ஒரேடியா டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருவேன்.
ஏய், வாய் மூடு. சண்டை போடும்போது இந்த மாதிரி சந்தோஷமான விஷயமெல்லாம் சொல்லாத, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஏம்பல, உன் தங்கச்சிக்கு உன்னை விட என்ன தான் ரொம்ப பிடிக்கும்.
என்னதான் என் தங்கச்சிக்கு பிடிக்கும்?
என்ன தான் பிடிக்கும்.
என்னதான் பிடிக்கும்?
என்ன தான் பிடிக்குங்கிறேன்.
சரி, எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
இப்போ உன் தங்கச்சி உள்ள இருந்து வெளியே வருவா. உன் கலர்லேயே சேலை கட்டிருந்தானா என்ன தான் பிடிக்குதுன்னு அர்த்தம். வேற கலர் சேலை கட்டி வந்தானா உன்னை பிடிக்குதுன்னு அர்த்தம். பார்க்கலாமா?
பார்க்கலாம்
பார்க்கலாம்.
அண்ணாச்சி, ஒரு நூறுரூவா தொடப்பம் ஒன்று கொடுங்க.
நூறுரூவா தொடப்பம் ஒன்று. ம், இந்தாம்மா. ஏம்மா, நீ நேற்று தான் வந்து ஒரு தொடப்பம் வாங்கிட்டு போன?
அதுவா? அது நேற்று என் புருஷனை அடிச்ச அடியில் நேற்றே பிச்சுக்கிச்சானாச்சி. இது என்னைக்கு பிய்ய போதோ?
இவன் புருஷன்லாம் வெளியே வரும்போது நல்லா வெறப்பாக வரான், ஆனால் வீட்டுக்குள்ளே விளக்க மாத்தால அடி வாங்கிட்டு இருக்கான். ஆம்பளைங்க நிலைமையே இப்படி தான் போல் இருக்கு. நம்ம மட்டும்தான் இப்படி நினச்சோம்.